Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ்ன்னு கபடி தான். தமிழ் தலைவாஸ் மேட்ச் இல்லையான்னு நினைப்பீங்க. ஏதாவது தமிழ் தலைவாஸை பற்றி பேசுங்க சார், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்னும் நாலு நாளைக்கு மேட்ச் இல்லை இல்லையா? அடுத்த தமிழ் தலைவாஸ் மேட்ச் ஞாயிற்றுக்கிழமை தான். மும்பை போயாச்சு அண்ட் புனேரி பல்தன்ற. அதை விட்டு அடுத்த புதன்கிழமை யூபி யோதாட்ட. சரி, அது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் கொடுப்போமே. அதே மாதிரி தான் தமிழ் தலைவாஸ் மேனேஜ்மெண்ட்டு நினச்சி அவங்க ட்விட்டர், அதான் எக்ஸ் தளம், அங்கே போனீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒன்று போட்டுகிட்டே இருக்காங்க ஃபேன்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதை மாதிரி இன்னைக்கு ஒன்று எனக்கு அட்ராக்ட் பண்ணிச்சு. அவங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. சாஹில் குலியா, ரோனாக், அஷிஷா வந்து தமிழில் இன்டர்வியூ எடுத்தாங்க. அதை வந்து ராங் ஆன்சர் பதில் சொல்லுங்கன்னு ஃபன் இன்டர்வியூ. எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, அண்ட் நீங்கள் நிறைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சீரியஸாகவும் ஐயோ தோத்துட்டாங்களா நான் என்ன பண்ணுவேன், அழுவியா வருது சார், இனிமேல் பார்க்க மாட்டேன் தமிழ் தலைவாஸ், இனிமேல் நான் வந்து வேறு டீமுக்கு சப்போர்ட் பண்ண போட்டேன், இதெல்லாம் ஒரு டீமாக சில பேர்ல கெட்ட வார்த்தையெல்லாம் பிளேயர்ஸ் எல்லாம் திட்டினாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, டேக் it ஈஸின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா பிளேயர்ஸே ஈஸியாக எடுத்துக்கும் போது நம்ம எதுக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டு? இது வந்து not only about this game, throughout your life. நீங்களாம் யங்ஸ்டர், யூத்து, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஸ்கூலு, காலேஜ் கோவாஸு, ஐடி படிக்கிறவங்க, எனி இன்ஜினியரிங் படிக்கிறவங்க தான் மோஸ்ட் ஆஃப் the என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ். உங்களை நான் சொல்கிறது அதுதான், டேக் திங்ஸ் ஸ்போர்ட்டிவ்லி. ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட்ன்றது ஸ்போர்ட்ஸை எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கணும் த்ரூ அவுட் your life. நீங்கள் இனிமேல் ஒர்க் பண்ண போகிற இடம், காலேஜ் ஆகட்டும், வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணலாம். ஆனால் இன்னும் ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை எல்லாம் தயார்படுத்துறது தான் ஆக்சுவல் ஸ்போர்ட்ஸ். எனி ஸ்போர்ட்ஸ், கிரிக்கெட்டோ, ஃபுட்பாலோ, ஹாக்கியோ, கபடியோ. ஸோ இவங்க எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, ஏன்னா ப்ரெஷரே இல்லாமல் இருக்கான்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் பேசுகிறேன் கடை கடன்னு. நீங்கள் என்ன பார்க்கணும், எக்ஸ் தளத்தில் இருக்கு, நீங்கள் போய் பார்க்கலாம். ட்விட்டரில் அவங்க தமிழ் தலைவாஸ் இதில் தமிழில் தான் அவங்க கேட்குறாங்க ஆங்கரு. பதில் வந்து தப்பாக சொல்லணும், கரெக்டான பதில் சொல்லக்கூடாது. அதுதான் ஒரு கேம் மாதிரி. எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாகவும் சிரிச்சுக்கிட்டும் தமாஷா பேசுகிறாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்களும் அது மாதிரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துங்க திங்ஸுக்கு. அதுக்காக நீங்கள் பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு சொல்லுங்கள். கடை கடன்னு ஒரு பதினாலு கேள்வி கேட்டாங்க அந்த மூணு பேரையும் கடை கடன்னு. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டாங்க, உங்கள் பேர் என்னன்னு. ரோனக் சொல்கிறாரு, என் பேர் சாஹில் குலியான்னு. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டாங்க, மும்பைன்னாங்க. மோஸ்ட்லி இவங்க எல்லாமே ஹரியானா, மும்பைன்னாரு. நீங்கள் என்ன பொசிஷனில் விளையாடுறீங்கன்னு அஷிஷை கேட்டாங்க. அவர் நான் மேனேஜர்னாரு. உடனே உடனே அவங்க சிரிச்சுக்கிறாங்க. அந்த வீடியோ போட்டு பாருங்களேன். உங்கள் ஹோம் கிரவுண்டு எதுன்னா உகாண்டா அப்படின்னாரு சாஹில் குலியா. நீங்கள் எந்த கேம் விளையாடுறீங்க, பேட்மிண்டன்றாரு ரோனக்கு. நல்லா இருந்தது அவங்க சொல்லும் போது, உங்களுக்கு இரிட்டேட்டே ஆக மாட்டேங்குது. It's a fun moment. அதே மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு அஷிஷை கேட்டாங்க. ஒரு ஒரு அனிமல் டாக்டர் அப்படிங்கிறாரு. ஸ்பான்டேனியஸ் பதில். நீங்கள் என்ன லாங்குவேஜ் பேசுறீங்க, ஃப்ரெஞ்சுன்றாரு சாஹில் குலியா. அண்ட் அஷிஷை பற்றி கேட்டாங்க, நீ யார், அஷிஷ் யாருன்னு கேட்குறாங்க. ரோனக் சொல்கிறார், அவர் அனிமல் டாக்டர்னு. உங்கள் வயசு என்ன, ஐம்பத்தி நாலு, ஃபிஃப்டி ஃபோருங்கிறாரு அஷிஷ். நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதே மாதிரி அஜிங்க்யா பவார் பொசிஷன் என்ன அப்படின்னா ரைட்டு கவர். உடனே சாஹில் குலியா சொல்கிறார். இதெல்லாம் தப்பான பதில் தான். பட் அந்த ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியரும் presence of mind, humour sense இதெல்லாம் கொண்டு வரதுக்காக தான் இந்த வீடியோ அவங்க போட்டிருக்காங்க. அமங் ஃபேன்ஸ் ஆல்சோ நீங்களும் அதே மாதிரி ஈஸியாக எடுத்துக்கணும். சரி, சாகர் என்ன பொசிஷன் கேட்டாங்க, லெஃப்ட் ரைடர்னாரு ரோனக்கு.
நரேந்திர எந்த பொசிஷன்? லெஃப்ட் கவர்னாரு ஆஷிஷ். ஒவ்வொன்றும் சொல்லிட்டு மூணு சிரிச்சுக்கிறாங்க கட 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 கடன்னு. சரி, அபிஷேக் பற்றி என்ன நினைக்கிறீங்க நம்ம போது குட் ரைடர் அப்படின்னாரு சாஹில் குலியா. அண்ட் முத்துக்கு ஹோம் டவுன் எதுன்னு கேட்டாங்க. ஒன்று ரோனக்கு டெல்லி அப்படின்னா நமக்கு தெரியும் அவர் தமிழ்நாடுன்னு. ஸோ இந்த மாதிரி ஹியூமர் சென்ஸோட பேசியிருந்தாங்க. அப்புறம் கடைசியாக சதீஷ் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டேன். எஸ், டூ கிட்ஸ் அப்படின்னாரு ஆஷிஷ். இதுதான் ஒரு சின்ன தொகுப்பு மாதிரி போட்டாங்க. உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்த மாதிரி இருக்கும், உங்களையும் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டை கொஞ்சம் கூலாக இருங்க, பிளேயர்ஸாக கூலாக இருக்கும்போது நீங்களும் கூலாக இருக்கணும். After all it is a game, there is always a next time. இப்போ இல்லைன்னா அடுத்த வாட்டி இல்லையா? அதனால என்ன சரி நிறைய தவறுகள் பண்ணுறாங்க, நம்ம சுட்டி காட்ட வேண்டியதான் நம்ம வேலை. அண்ட் போக போக பார்ப்போம் அப்படின்னு. நம்ம தமிழ் பிளேயர்ஸ் எல்லா டீம்லேயுமே இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். ஸோ யார் யாருக்கு எந்தெந்த டீம் பண்ணுறதோ அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணல தப்பு இல்லை. அழுகுறேன் சார், நான் சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், இன்னும் வீடியோ பார்க்க மாட்டேன், என்னையே த போடாதீங்க நம்ம தமிழ் தமிழ் வீடியோன்னா. ஐ மீன் ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் டேக் it easy. பிடிக்கலையா ரிலாக்ஸாக இருங்க. அதுக்காக மைண்டை போட்டு குழப்பிக்க வேணாம். ஏன் இவரை விளையாட விடல, மாசான முத்து விளையாட, சதீஷ் விளையாட விடல, ஏன் ரோனக் விளையாட விடல, அஷிஷ் பாருங்க இவங்கெல்லாம் விளையாடவே இல்லை, மோசம் மாதிரி சிரிச்சுட்டு தமாஷ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரைட், டக்குன்னு ஒரு தோணுச்சு, அதனால் அப்டேட் பண்ணேன். ஏன்னா தமிழ் தலைவாஸ் நிறையா இனிமேல் அடுத்த வாரத்துலேருந்து தான் நிறையா வீடியோஸ் வரும். ஃப்ரைடேக்கு அப்புறம் உங்கள் ஸ்டாட்ஸ் ஆகட்டும், ப்ரிவ்யூ எல்லாம். அது வரைக்கும் ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்குமேனு உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் என்ன நீங்கள் இதை பற்றி கடைசியில் மூணு பேரும் சேர்ந்துட்டு இது நம்ம ஆட்டம் அப்படிங்கிறாங்க. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட், ஏன்னா ஹங்கர் ஃபார் வின்னிங் ஆகும். எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the match கடைசியில் விட்டது தானே போன சீசன் மாதிரியே. எல்லோ எல்லா மேட்சுமே இருபது முப்பது பாயிண்ட்லாம் தோக்கல நம்ம. இப்போ பாரு, தெலுங்கு டைட்டன்ஸ் முப்பத்தெட்டு பாயிண்ட்ல தோத்தாங்க, முப்பத்தாறு முப்பத்தெட்டு பாயிண்ட்ல பாருங்க. அது அஸ்லாம் தார் புனேரி பல்தம் கூட விளையாடும் போது அந்த மாதிரி நல்ல வேலை நம்ம அந்த மாதிரிலாம் தோக்கல. எனவே அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறிப்பா தரப்புக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.